ஹாய்ங்க, welcome to my channel Pattu Laddu journey. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, அம்மாவோட தம்பி என்னோட தாய் மாமா வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. வீடு புனிதானான்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அதுக்கு இந்த ஊர் தாங்க நான் பிறந்து வளர்ந்த மண். எங்கள் ஊர் பேர் பாண்டமங்கலங்க. எங்கள் வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா கோயிலாக தாங்க இருக்கும். இது வந்து பெருமாள் தேர், அப்புறம் மாரியம்மன் தேருங்க. நான் படித்த ஸ்கூலுங்க இது 5th வரைக்கும் இருக்குது. மாரியம்மன் கோயில், சிவன் கோயில் கிட்ட இருக்குங்க. இங்கிட்டு தனியாக இருக்கிறது வந்து பெருமாள் கோயிலுங்க. இந்த வீதி தாங்க நான் எங்கள் வீடு போகிற வழி. கோவிலில் எந்த ஒரு விசேஷமாக இருக்கட்டும், சாமி வந்து ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டு வழியாக தாங்க போகும். திருவிழா அப்போ தேர்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு வாசல்லையே போகுங்க. வீட்டுக்கு எகுத்தாப்புலேயே ராஜ வாய்க்காலுங்க. எனி டைம் தண்ணி போயிட்டே இருக்கும். வருஷத்தில் 5 நாள் மட்டும்தான் நிறுத்துவாங்கங்க. ஏன்னா க்ளீன் பண்ணணுங்காக அதை வந்து நிறுத்தி வைப்பாங்க. ஏன்னா எங்கள் ஊர் சுற்றிலும் பார்த்தீங்கன்னா வெத்தலை கொடிக்காலு தாங்க. அதிகம் வெத்தலை தாங்க பயிரிடுவாங்க. எங்கள் பெரியப்பாலாம் வந்து பயிர் போட்டு வெத்தலை வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்கங்க. எங்கள் ஊரை பற்றி நிறைய வீடியோஸ்லாம் நான் எடுத்து போடுறேனுங்க. இன்னும் சொல்கிறதுலாம் நிறையா இருக்குங்க, நான் கண்டிப்பாக போடுறேன். நாங்கள் ஒரு வழியாக ட்ரெயின் ஏறியாச்சுங்க. ஏறினோடனே எல்லாம் ஃபேமிலியாக வேறு போகிறோங்களா, அதனால் என் பசங்களுக்குலாம் ரொம்ப ஹாப்பி. தூங்கவே மாட்டேன்ட்டானுங்க, வேடிக்கை பார்த்துக்கிட்டே வரணும்ன்ட்டு இருந்தானுங்க. ட்ரெயின் ஏறினது வந்து கரூர்லிங்க. எங்களுக்கு சீட்லாம் பார்த்திங்கன்னா கம்பார்ட்மெண்ட் தள்ளி தள்ளி போயிடுச்சு. அப்புறம் டிக்கெட்டில் ஒரே டைமில் போட்டிருந்தா எல்லா சீட்லாம் பார்த்திங்கன்னா பக்கம் பக்கமாக வந்துருந்துருக்கும். இது வந்து ஒவ்வொரு டைமும் ஒவ்வொருத்தருக்கு போட்டனால அந்த மாதிரி ஆயிடுச்சுங்க. அப்புறம் வந்து நாங்கள் தாம்பரம் வந்து இறங்கியாச்சுங்க. நல்லா குளிர் தாங்க, நல்லா காற்று நல்லா சிலு சிலுன்னு அடிச்சுங்களா. மழை வேறு பெஞ்சிட்டு இருந்ததுங்களா. அப்படியே இறங்குனோடனே ஒரு டீயை போட்டுட்டுங்க. பஸ்ஸு வந்து 4 மணிக்கு தானுங்களாமா, அது வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பஸ் வந்தோடனே அப்புறமேட்டு ஏறியாச்சுங்க. நல்லா சூப்பராக இருந்துச்சு. எலக்ட்ரிக் பஸ்ஸுங்க அது. நல்லா ஏறினோடனே மேலே ஹைட்டில் போய் சீட் போட்டுட்டுங்க. நான் உட்காந்தது பஸ்ஸு போகிறதே தெரியலிங்க, நல்லா ஸ்மூத்தாக இருந்துச்சு. பஸ்ஸு பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃப்ளாட்டாகவும் மேலே வந்து கொஞ்சம் ஹைட்டாகவும் மாதிரி. அதே மாதிரி லக்கேஜ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல வைக்கிற மாதிரி அது ஒரு ஸ்பேஸ் மாதிரி வச்சுருந்தாங்க. இந்த பஸ்ஸில் நான் போகிறது ஃபஸ்ட் டைமுங்க. சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Support my channel friends and families. சரிங்க, நம்ம நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாங்களா? பாய்.